வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல் ஃபார்ம் டூர் நம்ம எப்படி இருக்குது, அது மூலமாக நமக்கு எவ்வளோ லாபம், பயிரிடும் முறை, விவசாய முறை எல்லாமே அதை பற்றிய ஒரு தொகுப்பாக நம்ம இந்த வீடியோ பார்க்கலாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது நீங்கள் முழு வீடியோ பாருங்கள். முதல்ல நம்ம மல்லிலேருந்து ஆரம்பிப்போம். இன்றைய மல்லியோட விலை வந்து பார்த்திங்கன்னாங்க, இன்றைக்கி விசேஷம் எதுவும் இல்லைன்றதுனால இன்றைக்கி விலை வந்து ரொம்ப குறைவாக தாங்க போச்சு. ஒரு 200 ருபீஸ் தான் போச்சு இன்றைக்கி. நம்ம வந்து என்ன பண்ணோம்னா ஒரு 2 கடையாக நம்ம வந்து பிரித்து கொடுத்தோங்க. காரணம் கேட்டிங்கன்னா, இந்த நம்ம போடுற ரெகுலராக போடுற கடையில் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு வந்து கொஞ்சம் அவர் கொஞ்சம் கம்மியாக போடுறாருங்க. மற்ற ஒரு கடையில் வந்து ரேட்டு வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்குங்க. அதனால் நம்ம கடையை கொஞ்சம் பாதி பாதி, இங்கே பாதி அங்கே பாதி கொஞ்சம் பிரித்து போட்டிருக்குங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னாங்க, நம்ம நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மழைங்க. அதனால் வந்து செடியெல்லாம் ரொம்ப தளர்ச்சி, இது ரொம்ப வளர்ச்சியெல்லாம் நல்லாயிருக்கு. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தண்ணி இறைக்கிற ஒரு வேலை ஒரு மிச்சமாச்சுங்க. அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. இல்லைனா நம்ம தண்ணி இறைக்கிறதுக்கு எல்லாமே ட்ரிப்பு தாங்க போட்டிருக்கோம். பட் ஈவன் அதுக்கு ஒரு ஆள் தனியாக வேணுங்க, இந்த வால்வெல்லாம் திருப்பணும், அது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னாங்க, மல்லி செடியை வந்து நம்ம முறையாக வளர்த்து கொண்டு போய் மார்க்கெட்டில் பூ போடும்போதுங்க, முடிஞ்ச வரை ஒரு 12 மணிக்கு முன்னாடி கொண்டு போய் போடுங்க. ஏன்னா அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ரேட்டு வந்து பெருசாலாம் தரமாட்டேன்றாங்க. விடியற் காலையில் 6 மணிக்கு கொண்டு வர சொல்கிறாங்க. பட் 6 மணிக்கு கொண்டு போகிறதுங்கிறது சாத்தியம் இல்லாததுங்க. 2 மணிக்கு இல்லை 1 மணிக்கு பறிக்க ஆரம்பிக்கணும். இன்றைக்கி இதுக்கே பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து 7 பேர் பறித்தாங்க மல்லிங்க. 7 பேர் பறித்து கூட நமக்கு வந்து மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் போடும்போது மணி எப்படியும் ஒரு 12, 12:30 ஆகிடுதுங்க. நமக்கு வந்து அவ்வளோ டிலே ஆகுது. ஏன்னா பூக்கள் நிறையா இருக்குன்றதுனால கொஞ்சம் டிலே ஆகுதுங்க. எக்ஸ்ட்ராலாம் ஆள் கூப்பிட்ருக்கோம். அதை எப்படி கொஞ்சம் இப்போ சார்ட் அவுட் பண்ணணுமோ அதை எப்படி சார்ட் அவுட் பண்ணணுங்க. இது மாதிரி தகவல் நம்ம கொடுக்குறதுனால தாங்க நாளைக்கு நீங்களும் பயிர் வைக்கும்போது உங்களுக்கு வந்து சின்ன சின்னதாக ஒரு ஹெல்ப் ஆகிடுங்க. நம்ம எப்படி பண்ணலாம் என்ன பண்ணலான்னு. அதனால தாங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12,000 செடியை வச்சு நம்ம மேனேஜ் பண்ணுறோம் அப்படின்னும்போது இந்த மாதிரி ஒரு சின்ன சின்னதாக மேன் பவர் வராமல் இருப்பாங்க. மேன் பவர்லாம் வராங்க. பட்டு நம்ம அன்எக்ஸ்பெக்டட் பண்ணுற மாதிரி இருக்குங்க. நம்ம நினைப்போம் ஒரு 20 கிலோ வரும்னு நினைப்போம். திடீர்னு வந்து பார்த்தா ஒரு 30 கிலோ வந்துடுது. ஒரு 30 கிலோ வரும்னு நினைப்போம், பார்த்தா 50 கிலோ வந்துடுது. ஸோ நம்ம ப்ரிடிக்ஷன் வந்து கொஞ்சம் தப்பாக போயிடுதுங்க. அதனால தான் இந்த டிலே. அதை நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து அதை சார்ட் அவுட் பண்ணிப்போங்க. இப்போ நம்ம வந்து முறையாக நம்ம வந்து மல்லி செடியை வந்து பராமரிப்பு பண்ணி நம்ம வந்து நல்லா ஒரு முகூர்த்த நாள் பார்த்து, இல்லை ஒரு நல்ல ஒரு ஃபங்க்ஷன் இருக்கிற நாளாக பார்த்து நம்ம வந்து மல்லி கொண்டு போய் விற்கணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம சில நேரங்களில் நம்மளால் கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வர முடியுங்க. அந்த கவாத்து முறை தான் அது எல்லாத்துக்குமே காரணம். மேலே நம்ம மல்லி செடியை வந்து மேலே இருக்கிற நுனியெல்லாம் கிள்ளிட்டோம்னா நமக்கு என்றைக்கு பூ வரணும்னா 15 நாள் அதுலேருந்து நம்ம கிள்ளி போட்டதுலேருந்து ஒரு 15லேருந்து ஒரு 18 நாள் இந்த ப்ராசஸ் பண்ணி மல்லி வர்றதுக்குங்க. அந்த மாதிரி பண்ணலாம். கரெக்டாக அந்த நேரம் டேட்டு அதெல்லாம் நம்ம நுணுக்கமாக நோட் பண்ணி வச்சோம்னா அந்த நேரத்துக்கு நம்மளால் சரியான முறையில் நம்மளால் ஈல்டு எடுக்க முடியும். இப்போ நம்ம வந்து ஏற்கனவே சொன்னோம், நம்ம ஒருங்கிணைந்த பண்ணைன்னு சொல்லிட்டு நம்மளது இதில் வந்து இன்டிகிரேட்டட் ஃபார்ம்னு சொல்லிட்டுங்க. இந்த இன்டிகிரேட்டட் ஃபார்மில் வந்து நமக்கு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஏதாவது ஒரு பயிர் நமக்கு வந்து கை கொடுக்கல அப்படின்னா நம்ம மற்றொரு பயிர் நமக்கு கை கொடுக்குங்க. இது எல்லாமே வந்து பாருங்கள், இன்னும் ஒரு வருடம் தாங்க. இந்த ஒரு வருடத்திற்கு அப்புறம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 900 கோகோனட் பிளான்ட்ஸ் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய கணிப்பு, என்னோடய அசம்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 300லேருந்து ஒரு 400 தென்னை வந்து காய்ப்புக்கு வந்துருங்க அடுத்த வருடமெல்லாம். இப்போ முருங்கை வந்து ஆல்ரெடி அறுவடை தாங்க இருக்குது. ஒரு 3 தடவை கொண்டு போய் அறுத்து கொண்டு போய் மார்க்கெட்டில் போய் போட்டோங்க. அப்புறம் பன்னீர் ரோஸ், பட்டன் ரோஸு, டீக்கு, செம்மரம், சந்தன மரம், இந்த மாதிரி நிறையா மரங்கள் வச்சுருக்கோங்க. இதெல்லாம் வந்து இன்னொரு 10 வருஷம் ஆகணும் மெச்சூர்ட் ஆகிறதுக்கு. இன் மீன் டைம் வந்து தென்னை வந்து கொஞ்சம் நமக்கு சப்போர்ட்டிவாக வந்ததுனாங்க நமக்கு நிச்சயமாக வந்து நல்ல ஒரு லாபங்க. ஒரு மரம் வந்து நமக்கு டோட்டலாக ஒரு 2000 ரூபாய் நமக்கு கிடச்சிது அப்படின்னா கூட வச்சுங்களேன், நம்ம வந்து ஒரு 400 மரம் வந்தால் கூட 8 லட்ச ரூபான்றது நமக்கு கிடைக்குங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து நம்ம ஒரு 40 மரம் இருக்குன்றதுனால அதை கொண்டு போய் நம்ம மார்க்கெட்டில் போடுறோங்க. அது ஒரு காய் 10 ரூபாய்க்குன்னு எடுக்கிறாங்க நம்மக்கிட்டேருந்து. அப்படி இருக்கும்போது ஒரு மரம் வந்து நம்ம தொடர்ச்சியாக ஒரு 4-5 வருடம் வந்து தொடர்ந்து நம்ம மானிட்டர் பண்ணதில் ஒரு மரம் வந்து குறையாமல் 200லேருந்து ஒரு 300 காய் வந்து நம்ம கொடுத்துருதுங்க ஒரு வருடத்திற்கு. நமக்கு வந்து ஒரு ஆவரேஜாக வந்து பார்த்திங்கன்னாங்க நமக்கு எப்படியா இருந்தாலும் ஒரு 300 காய் வருது. பட் நம்ம கொஞ்சம் ஆவரேஜாக பிடிக்கும்போது 200 காய் நம்ம பிடிச்சோம்னா நம்ம சிறப்பாக இருக்குங்க. அப்போ 200 காய் 10 ரூபா போச்சுன்னா ஒரு மரம் வந்து நமக்கு 2000 ரூபா கொடுக்குங்க. ஒரு 400 மரம் டோட்டல் 900 மரம் இருக்குங்க. நம்ம வந்து ஒரு 400 மரம் காய்ப்பு வந்தால் போதுங்க அது நல்லபடியாக. அதே வந்து ஒரு 8 லட்ச ரூபா ஆகிடுதுங்க. சரி, அப்படி நம்ம 8 லட்ச ரூபா வந்தால் கூட நமக்கு ஒரு ஆன் ஆவரேஜாக வந்து பார்த்தா கூட நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 70,000 ரூபாய் நமக்கு ஒரு மாதம் வருமானம் 70,000 இருக்குங்க. தென்னைக்கு வந்து பெருசாலாம் செலவெல்லாம் ஒன்றும் பண்ணுறது இல்லைங்க. நாங்கள் வந்து ஒரு காம்பினேஷன் ஃபெர்டிலைசர்னு வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம போட்டோம்னா அது வந்து தானாக நல்லா வளருதுங்க. அதேமாதிரி காய்ப்பும் வந்து நல்லா வருதுங்க. ப்ளஸ் நாங்கள் வந்து பொதுவாக நம்ம வேறு இது என்ன பண்ணுறதுன்னா நாங்கள் வந்து பயன்படுத்துறது என்னென்னு கேட்டிங்கன்னா, முருங்கைக்கும் சரி மற்ற தென்னைக்கும் சரி ஆட்டு எருவும் மாட்டு எருவு தாங்க. கம்போஸ்ட் ஃபெர்டிலைசராக கொண்டு வந்து நல்லா காஞ்ச ஃபெர்டிலைசர் ஆட்டு எருவு, மாட்டு எருவு, சாண எருவு கொண்டு வந்துங்க ஒரு ஒரு மரத்துக்கும் ஒரு ஒரு கண்ணை கூட இல்லை ஒரு கூடை அளவுக்கு நம்ம வந்து மரத்தாண்ட போட்டுருங்க. ஒரு வருடத்திற்கு ஒரு முறையாவது பண்ணிவிடுவோங்க அந்த மாதிரி. இல்லைன்னா வருடத்திற்கு 2 முறை ஏதாவது ஒரு டைம் கிடைக்கும் போது பண்ணிவிடுவோங்க. அதேமாதிரி டீ கூட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் டிம்பர் மரங்க. இதெல்லாம் நம்ம சாப்பிட போகிறது கிடையாதுங்க. இதனால் வந்து இந்த மாதிரி மரத்துக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு காம்பினேஷன் ஃபெர்டிலைசர் இருக்குங்க, அதை கொண்டு வந்து போட்டுருவோங்க. அது ரொம்பலாம் போகிறது இல்லைங்க, ஒரு கைப்பிடி 2 கைப்பிடி தாங்க. அது ஒரு மாதமோ இல்லை 3 மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி கொண்டு வந்து போடுவோங்க. இதுவும் நல்லா சிறப்பான ஒரு வளர்ச்சிங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 2-3 வருஷம்தான். பட் நல்லா ஒரு 20-25 அடி ஹைட்டு போயாச்சுங்க. இப்போ வந்து தடிமன் வந்து பெருசாகணுங்க. இதை மட்டும் நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டால் நமக்கு வந்து ஒரு ஃப்யூச்சரில் ஒரு பேங்க்கில் டெபாசிட் பண்ணி ஒரு ஃபிக்ஸ்ட் டெபாசிட் பண்ணால் எப்படி வருமானம் வருமோ அந்த மாதிரிங்க. இதெல்லாம் ரிட்டையர்மெண்ட் பீரியடில் நமக்கு எப்படி வருமானம் வருமோ அந்த மாதிரிங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5000 மரம் இருக்குங்க டீக்குள்ளே. 5000 மரத்தில் வந்து நீங்கள் வந்து தோராயமாக ஒரு 2000 3000 மரம் நமக்கு கை கொடுத்தாலும் போதுங்க. ஒரு மரம் ஒரு 30,000 20,000 விற்றா கூட நமக்கு சாதாரணமாக வந்து ஒரு 7-8 கோடின்றது சாதாரணமாக சம்பாதிக்கலாங்க. இது வந்து நமக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னாங்க யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து தெரிஞ்சால் வெளியில் சொல்லக்கூடாதுன்னு இருப்பாங்க. அதனால் நம்ம வந்து டிம்பர் ட்ரீங்கிறது பிரதான பயிர் நமக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா அதில் ஊடு பயிர் தாங்க நிறையா தென்னை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முருங்கை, இந்த மாதிரியெல்லாம் பயிர் ஊடு பயிராக இருக்குங்க. பூந்தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா தனியாக இருக்குங்க. இது வந்து ஒரு 4 ஏக்கருக்கு மேலே வந்து வெறும் பூந்தோட்டத்துக்கு வச்சுருக்கோம். இதை தனியாக நாங்கள் பயிர் பண்ணியிருக்கோங்க. மற்றதெல்லாம் வந்து 2 இடத்துல 3 இடத்துல ஃபார்ம் இருக்கிறதுனால நம்ம தனித்தனியாக பிரித்து பண்ணியிருக்கோங்க. இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னாங்க, நம்ம வந்து டே டு டே ஆக்டிவிட்டீஸ்க்கு மல்லி நம்ம ப்ரொடக்ஷன் வருங்க. அப்புறம் முருங்கை இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தென்னை வந்து மாதம் இருக்குது. அப்புறம் வருட பயிராக கொஞ்சம் லாங் டேர்ம் பயிராக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து டிம்பர் ட்ரீ இருக்குங்க. இது நம்ம இந்த மாதிரி பிரித்து பண்ணுறதுனாலங்க நமக்கு பொருளாதாரத்தில் யாரையும் நம்ம சார்ந்து இருக்கணுங்கிற ஒரு அவசியம் இருக்காதுங்க. ரெண்டாவது நம்ம வந்து ஒரு இப்போ நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணோம்னா ஒரு 30-35 வயசில் ஒரு நபர் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க, ஒரு சாரோ ஒரு மேடமோ யாரோ விவசாயத்தில் சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க நம்மக்கிட்ட இருக்கிற இடத்துல வரப்பு ஓரமாக ஒரு 1000 மரமோ 500 மரமோ நம்ம வந்து நட்டு வச்சோம்னா நம்ம பிள்ளை நமக்கு வந்து ஒரு 12வது படிச்சுட்டு ஒரு காலேஜுக்கு போகிற சமயத்தில் ஒரு 10 வருடம் 15 வருடம் இடைவெளியில் நம்ம வந்து மரம் நம்ம வெட்டினோம்னா, நான் ஷோர் ஷார்ட்டாக சொல்கிறேங்க. நான் ஏன்னா ஒரு 5-10 மரம் நான்லாம் விற்றுருக்கேன் தேக்கு மரத்தை. நல்ல டிமாண்ட் இருக்குங்க, நல்ல விலைக்கும் போகுதுங்க. நான் விற்ற மரம் வந்து ஒரு 9-11 வருடம் ஆன மரம் விற்றேங்க. 17,000 17,000க்கு விற்றேங்க ஒரு மரம். அதேமாதிரி நம்ம பக்கத்தில் இருக்கிற தோப்புக்கு பக்கத்தில் இருக்கிற ஒருத்தர் நண்பர் ஒருத்தர் விற்றார். அவங்களுக்கு வந்து ஒரு 30 வருஷம் மரங்க, 1,00,000 ரூபாய் விற்றாங்க. இது வந்து நம்ம கேள்விப்பட்டதெல்லாம் கிடையாதுங்க, நம்ம கண் எதிரில் நடந்ததுங்க. நான் இம்ப்ரெஸ் ஆனது அவங்கள பார்த்து தாங்க. அந்த 1,00,000 ரூபாங்கிறது வந்து எனக்கே அது ஆச்சரியமாக ஆகிடுச்சுங்க. அந்த ஆச்சரியத்தில் நான் ஆசைப்பட்டு நானும் ஒரு 5000 மரம் வச்சுருக்கேங்க. நமக்கு நிச்சயமாங்க இந்த மாதிரி ஃபயர் வுட்டுக்கு விற்றா கூட 2-3 கோடி விற்றுலாங்க. ஃபயர் வுட்டுன்னா இந்த விறகு அடுப்பு வைக்கிறோம் பாருங்கள், அதில் வச்சா கூட நமக்கு லாபம் தாங்க. இது வந்து நிறைய பேர் யாருமே தெளிவாக சொல்ல மாட்டேன்றாங்க. சொன்னால் நம்மளும் அவங்களும் பெரிய ஆள் ஆகிடுவாங்களா அப்படின்னு நினைக்கிறாங்களோ என்னவோ தெரியல. ரெண்டாவது நமக்கு பொருளாதாரமும் சிறப்பாக இருக்குங்க. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுற்றுச்சூழலுக்கு வந்து நம்மளும் ஏதோ ஒரு உதவி பண்ண மாதிரி இருக்குங்க. நம்ம இப்போ என்னோடய ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோ கிளைமேட் வந்து ஃபார்ம் ஆயிருக்குன்னாங்க. தமிழ்நாடு அக்ரோ ஃபாரஸ்ட்ரி திருவண்ணாமலை மாவட்டத்துலேருந்து வந்து அவங்க சொன்னாங்க, கிட்டத்தட்ட இன்னொரு 1 or 2 இயர்ஸில் இப்படியே இருந்தால் மைக்ரோ கிளைமேட் ஃபார்ம் ஆகுன்றாங்க. அதாவது மைக்ரோ கிளைமேட் அப்படின்றதுங்க 17 டிகிரியோ 15 டிகிரியோ ஏதோ ஒரு அளவுக்குள்ள இருக்குங்க. அதை தாண்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தாண்டாமல் அந்த டெம்பரேச்சர் வந்து அப்படி மெயின்டைன் ஆகுமாங்க. ஏன்னா அந்த ஃபுல்லாக நிழலாகவே இருக்கும், 24 ஹவர்ஸ் நிழலாகவே இருக்கும் அந்த ஃபார்மில். அதுவும் ஒரே இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஆயிரக்கணக்கான மாதிரி. இப்போ இந்த ஃபார்மில் பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, இந்த ஃபார்மில் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 1700க்கு மேலே வந்து சந்தன மரம் செம்மரம் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்குங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 தென்னை மரம் இருக்குங்க இந்த இடத்துல மட்டுமே. அது போக வந்து பார்த்திங்கன்னா டீ கூட்டே ஒரு 2000 மரத்துக்கு மேலே இருக்குங்க. இவ்வளோ மரம் வச்சுட்டுங்க. இது போக வந்து முருங்கை 5000 மரத்துக்கு மேலே வச்சுருக்குங்க. இது போக அப்புறம் வேப்ப மரம், அப்புறம் வந்து பூவரச மரம். நிறைய பேருக்கு தெரியுமா என்னன்னு தெரியலங்க. எனக்கு பூவரச மரம்னா ரொம்ப இஷ்டங்க. அதில் உட்காந்து அந்த நிழல்லாம் ரொம்ப அருமையான ஒரு நிழலுங்க. அதுமாதிரி பூவரச மரம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாவல் மரம் வச்சுருக்கேங்க, கொய்யா மரம் இருக்குது. இந்த மாதிரி நிறையா வெரைட்டி வெரைட்டியான மரங்கள் வச்சுருக்குங்க. நம்ம தோட்டத்துக்கு உள்ளே நம்ம போயிட்டோம்னாலே என்ன மாதிரி சம்மரில் போனாலும் ஒரு சொட்டு வேர்வை வைக்காதுங்க. அப்படி ஒரு குளிர்ச்சியாக இருக்கும். அதனால் நம்ம சொல்கிற விஷயங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு மைக்ரோ கிளைமேட்டிக்கல் நல்ல ஒரு அட்மாஸ்பியரில் நம்ம இருக்கலாம். நமக்கு அட்மாஸ்பியரோடு இருக்கிறது மட்டும் போதாதுங்க, நமக்கு இன்கம் ஜென்ரேட் ஆகணுங்க. அதாவது ஒரு பேசிவ் இன்கம் அப்படிங்கிறது வந்து வெரி வெரி இம்பார்ட்டன்ஸ். நாளைக்கு நானே ஒரு 10 நாளைக்கு ஊருக்கு போயிட்டேன், தோட்டத்தில் இல்லைன்னா கூட ஆட்டோமேட்டிக்காக தென்னை விளையுங்க, ஆட்டோமேட்டிக்காக வந்து முருங்கை விளையுங்க, ஆட்டோமேட்டிக்காக மல்லியும் விளையுங்க. நான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. அதுதான் தானாகவே நம்ம ஒரு 2 பேர் நம்ம தோட்டத்தில் பராமரிப்பு பண்ணுறதுக்கு ஆளுங்க இருந்தாங்கன்னா அது பாட்டுன்னு விளையுங்க, அதுக்கு உண்டான காசு நமக்கு வருங்க. ஆனால் ஒரு ஆக்டிவ் இன்கம் அப்படிங்கிறது வந்து பாருங்கள், நம்ம காலையில் 7 மணிக்கு போய் அட்டண்டன்ஸ் போட்டு மார்னிங் ஈவினிங் ஒரு 5 மணிக்கு நம்ம வெளியில் வந்தால் தாங்க ப்ரெசென்ட் இருந்தால் தான் அன்றைக்கி வந்து நமக்கு சம்பளம். இது எந்த நாட்டுக்கு நீங்கள் போங்க, நீங்கள் இந்தியாவில் இருங்க, நீங்கள் அமெரிக்காவுக்கு போங்க, யூகே, கனடா, அது அப்புறம் ஜிசிசி கண்ட்ரி எங்கே வேணால் போங்க, மார்னிங் அண்ட் ஈவினிங் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சிங் சிஸ்டம் இருக்குது. நீங்கள் பஞ்ச் இன் பஞ்ச் அவுட் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து அன்றைக்கி ப்ரெசென்ட்டு சேலரி கிரெடிட் ஆகும். இல்லைனா உங்களுக்கு அன்றைக்கி லாஸ் ஆஃப் பே ஆகிடும். அதேமாதிரி நான் வந்து என்னோடய ஃபார்மில் நான் 10 நாள் நான் தோட்டத்துக்கு போகல, யாராவது வச்சு பராமரிப்பு பண்ணால் கூட எனக்கு என் பணம் வந்துட்டு தான் இருக்கும். இதுதாங்க வந்து நம்ம வந்து எல்லாருக்கும் வந்து நம்ம ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுதலாக வைக்கிறது. ஒரு பேசிவ் இன்கம்ங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் நம்ம யார்கிட்டையும் வந்து சார்ந்து வாழ தேவையில்லை. அதை சார்ந்து வாழ தேவையில்லைன்றதும் நம்ம வந்து அப்படி ஒரு நல்ல ஒரு ஒரு பொருளாதார நிலைமையோடு நம்ம இருக்கும்போது தாங்க நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நல்ல ஒரு மன தைரியமும் இருக்கும், ஒரு வாழ்வாதாரமும் நமக்கு சிறப்பாக இருக்குங்க.
நம்ம வீடியோட எண்டு வந்தாச்சுங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you so much. நம்ம சேனல், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மல்லி வந்துங்க ரேட்டு கூட குறையும், அது வந்து பெரிய விஷயம் இல்லைங்க. ஆனால் நம்ம ப்ரொடக்ஷன் அதுக்கேற்ற மாதிரி கூட்டணுங்க. இன்றைக்கி 200 ரூபா போகுது, 100 கிலோ போட்டால் 20,000 ஆச்சுங்க. ஸோ அதனால் நமக்கு வந்து ப்ரைஸு பணம் எப்பவுமே ரொம்ப ஒரு விஷயம் இல்லை, நமக்கு ப்ரொடக்ஷன் கூட்டணுங்க. இதுதான் நம்மளுடைய தாரக மந்திரமாக இருக்கணுங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. உங்களுக்கு ஏதாவது உதவி தேவை, ஏதாவது டவுட் இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேங்க. Thank you so மச்ங்க.